ஐயையோ, ஒரு வீடியோ போட முடியல எங்க வீட்டுக்கார்ட்ட. ஏன் சொல்றீங்க? நான் வீடியோ போட்டுட்டு இருந்தேன்னா வந்து என்ன எட்டி பார்த்தாரு. என்னடி பண்றேன்னாரு. வீடியோ போட்டுட்டு இருக்கேம்மா அப்படின்னு. போடி பொழப்பத்தவளை, வீடியோ போடுறாளா வீடியோ அப்படின்னாரு. ஏம்மா அப்படி சொல்ற? ஆமா, நீ வீடியோ போட்டு 1,00,000 ரூபா சம்பளம் வாங்கிட்டா பாரு இப்ப அப்படின்னாரு. நான் கேட்டேன், இப்ப வீடியோ போட்டவங்கெல்லாம் உடனே 1,00,000 ரூபா வாங்கிட்டாங்களோ, உடனே போட்டா யார் தருவா 1,00,000 ரூபா அப்படின்னு. அவர் என்ன சொன்னாரு, ஆமா வீடியோ போடுற ஒரு வருஷமா போட்டுட்டு இருக்கா, இன்னும் ஒரு மானிட்டேஷன் ஆகல, ஒரு ஒத்த ரூபா வாங்கல, வீடியோ போடுறாளா வீடியோ அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஆமா வீடியோ போட்டா உனக்கு வீடியோ பத்தி உனக்கு தெரியுமா? ம், நீ எல்லாம் ஒரு நாள் ஒரு பொழுது வந்து என் கூட வீடியோவில் நீ உன் மூஞ்சியாவது காமிச்சிருக்கியா அப்படின்னு நான் அப்படின்னு கேட்டுப்புட்டு என்ன சொன்னேன் தெரியுமா? வீடியோ போட்டவங்களாம் அதுக்கு என்னென்ன கஷ்டம் இருக்கு தெரியுமா? அந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கணும், அப்பத்தேன் சம்பளம் வரும் அப்படின்னு நான். என்னன்னு கேட்டீங்கன்னா, வீடியோ போடுறோம்ல, வாட்சஸ் டைம் ஏறணும், வியூஸ் போகணும், சப்ஸ்கிரைப் எடுக்கணும், இத்தனையும் அதுல கஷ்டம் இருக்கு. இந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சு அதுக்கப்புறம் அதுல சம்பளம் வாங்க முடியும். ஈஸியா சம்பளம் போட்டுருவாங்களோ 1,00,000? வந்துட்டாரு 1,00,000 சம்பளம் வாங்க போறான் அப்படின்னு அப்படின்னு. நீங்க என்ன வீடியோ போட்டோன்னே 1,00,000 சம்பளம் வாங்கிட்டீங்களா? ஆமாவா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. பாய்.